எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஜேர்னி வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வெப் சீரிஸ். ஏன்னா cheran சாரோட ஃபிலிம்ஸ்க்கு நான் ஒரு பெரிய ஃபேன். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைக்குமான்னு ரொம்ப நாள் நான் சினிமா ட்ரை பண்ண காலங்களில் ஆஃபீஸ் அலைஞ்சது உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டேரக்டர்கிட்ட நம்ம நடிக்கிறோன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆஹ் நாங்களாம் நடிச்சிருக்கோம், வந்திருக்கோம், ரொம்ப சந்தோஷம். அதை மீறி இதை பார்த்துட்டு எல்லாருக்குமே, ஏன்னா இப்போது அவங்கவுங்க நடித்த படங்கள்லேயே நான் தொடர்ந்து ஷூட்டில் இருப்பாங்க, இல்லை ஏதாவது வேலைகள் இருக்கும், அவங்க டைம் ஒதுக்கி வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. நான் ஒன்றே ஒன்று தான் யோசித்தேன், aari க்கு முன்னாடி பேசினோன்னு. ஏன்னா அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இருக்குது. aari பேசிட்டா அப்புறம் யாரும் பேசவே முடியாது, நம்ம யோசிச்சதெல்லாம் அவன் பேசிடுவான் ஒன்று. இல்லைனா சரி அப்பா நம்ம நினச்செல்லாம் பேசிட்டா நம்ம அமைதியாக ஒன்றுமே பேசாமல் முடிச்சிடலான் இருக்கு ஒன்று. ஸோ அந்த மாதிரி ரொம்ப thanks. இதில் நாங்கள் நடிச்சிருக்கோம் எல்லாருக்கும், எங்களுக்கு பின்னாடி வந்து ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி ஏகாம்பரம் சார், சத்யா சார், அப்புறம் எடிட்டர் எல்லாருக்கும். ஏகாம்பரம் சார்லாம் ஒரு நாலு எம்சி லைட் வச்சு மொத்த வெப் சீரிஸை முடிச்சிட்டாரு. இதில் வந்து ரொம்ப எளிமையாக எடுத்தது என்னோட எபிசோட் தான் நினைக்கிறேன். என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்கே அப்படின்னு நினச்சா, அப்போ வந்து டேய் நீ ரொம்ப யோசிக்காத, நான் உனக்கு ஃபுட்டேஜை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு கஷ்யப்போட ஃபுட்டேஜ்லாம் காமிச்சார். ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், காஸ்டியூம்ஸ் எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. ராஜேஷ் மேனேஜர், டப்பிங் பாரி அண்ணன். ஸோ பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. ஜேர்னியில் எப்படி அங்கே விவசாயத்தில் ஒரு பெரிய உழைப்பு இல்லாமல் இந்த இந்த ப்ராசஸில் நிறைய பேரோட உண்மையான உழைப்பு இருந்தது. அவங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எல்லாரோட உழைப்பு தான் எங்களோட இன்றைக்கி நாங்கள் ஸ்க்ரீனில் அதை பண்ணியிருக்கோம். Thank you sir, thank you Cheran sir. அப்புறம் சரத் சார், சரத் சார் கூட நடிக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி வந்து அதான் சார் வந்து அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து நாங்கள் சின்னதாக ப்ரொமோஷன் பண்ணும்போது கூட எங்கள் கூட வந்து உட்காந்துட்டு ஒரு எல்லா ப்ரொமோஷன்லும் சார் இருந்தார். அது நாங்கள் ஜோக் அடிக்கிறத விட சார் நிறைய ஜோக் அடிப்பார். ரொம்ப ஜாலியாக இருந்தது. சார் கூட ஸ்பெண்ட் பண்ண மொமெண்ட்ஸ் டைம்லாம் ரொம்ப மெமரபுளாக இருந்தது. Thank you so much. நிறைய பேர் பேசணும். Love you all. Thanks for வாட்சிங். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்து சிறப்பிக்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனி லைஃப் என்னுடைய சின்சியர் thanks to brother. ஏன்னா இது வந்து நடக்கிற விஷயம் இல்லை. வெப்சீரிஸ் நான் அடிக்கடி நான் நிறைய வெப்சீரிஸ் நடிச்சிருக்கேன். இதில் தான் இப்படி ஒரு ஏரியாவில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கா, அமேசான் ப்ரைம் இருக்காங்கிற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் லைஃப் இருக்கான்னு கொண்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுக்கு இந்த மாதிரி படங்கள் ஹெல்ப் பண்ண நினைக்கிறேன். Thank you so much. உங்களை எப்படி அம்மா வாக்கியிருப்பார், பேர் தெரியல, தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஆமாம், மோகன்ராம் சார், கலை அண்ணன், ராமமூர்த்தி அண்ணன், Sarath sir, hi my dear. You are looking like straight away. I'm basically I'm cinematographer. I'm looking straight away, looking like Ajith. I'm saying this way, you are looking like Aamir Khan. Who are you?
இல்லை, seriously in this angle you looking like elderly Ajith. No, younger Ajith, not elderly. So all the very best, my dear. So it is very difficult to sit on the stage, understanding and don't understand anything. <laughs> So slightly translate, translate everything.
I, I understand the emotions.
Yeah, very good. That is right. Yeah, all the best, my dear. Please. தம்பி தம்பியை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது, அப்புறம் சொல்லிக்கிறோம். ஆய்மா, ரொம்ப முக்கியமான விஷயம், சேரனுங்கிற விதையை பழையூர்பட்டியில் ஊன்றிய அம்மா வந்திருக்காங்க. அம்மா வணக்கம். இந்த வாரத்துக்கு அப்பா வந்து பாண்டியன். அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மாவை தான் பார்க்குறேன். ஒரு கொஞ்சம் எமோஷனாக இருந்துச்சு முதல்ல பார்த்ததுக்கப்புறம். சரி, ஓகே, எல்லாம் இயற்கை தான். ஒரு சினிமாக்காரனுக்கு வந்து வேலை பார்க்குற ஒய்ஃபாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருந்தால் அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி சினிமாவில் இருக்கிற டாப் டு பாட்டம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி சேரனோட ஜேர்னியை தொடர்ந்து நடைபெற சேரனுடைய மனைவி, சேரனுடைய குழந்தைகள். ஏங்க நீங்கள் காஸ்டியூமரா மேடம்? எனக்கு ரொம்ப பேண்ட் ஷர்ட்டில் ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே. விவசாயி வந்து பேண்ட் ஷர்ட் போடக்கூடாதா? அந்த ஒரு ப பட்டாப்பட்டி கொடுக்கல உங்கள் அப்பா, ஒரு பனியனுக்கு துண்டும் கொடுத்தாரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் ஜேர்னி எங்கே எல்லாரோடையும் நான் ஆரம்பிக்க முடியாது. சேரனோட ஆரம்பித்தா அது எங்கேயோ போகும். கொஞ்சம் பார்த்து எடுங்க சார்னு சொல்லி தம்பி எக்கனாமிக்கலாக படம் எடுக்கிறத பற்றி சேரன்ட்ட பேச முடியாது. ஆனால் அந்த ஸ்கூல் வந்து ரவிக்குமார் ஸ்கூலு. ரவிக்குமார் ஸ்கூலுங்கிறது ஏகா எனக்கு ஆச்சரியமாக இருந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியல் ட்ரெயின்லாம் கொடுத்துருக்காரு டைரக்டரு. ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எங்கடா வேறு எங்கேயா இருந்து எடுத்து கொண்டாந்து கொடுத்தாரு. டாப்பாங்களா ரவிக்குமார் சார்ட்ட? டாப்பாங்களா? ஆ டாப்பாங்களா? ஆ ஏன் அங்கே மேலே போய் வச்சாரு அந்த சோத்தில் வரும் போ அப்படின்னு. ஏன்னா சரத் சாருக்கு தெரியும் சேரனோட கேமராமேனாக வேலை செய்கிறது, எடிட்டராக வேலை செய்கிறது எவ்வளோ சிரமம்ன்றது எனக்கு ரொம்ப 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 நல்லா தெரியும். அது அந்த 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 பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு வாழ்க்கையில். கே கேமராமேனாக பிரியன் பிரியன் கேமராமேனாக இருக்கும்போது அவர் இல்லைன்னா நான் போய் ஒர்க் பண்ணியிருக்கேன். பொற்காலத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். வெற்றி கொடி கட்டுற அந்த கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் சாங்கு இதெல்லாம் அவர் என்ன மைண்டில் நினைக்கிறாருன்னு கோடிட்ட இடங்களே நிரப்பணும். அது எந்த இடத்துல கோடுனா தானே தெரியும் நமக்கு. கோடே போட மாட்டார், நான் நிரப்பணும். அதான் கேமராமேனோட வேலை சேரன்ட்டேன். என்னன்னா அதை நான் வந்து விமர்சனமாக வைக்கல. ஒருத்தனோட ஃப்ரீக்குவன்சி போய்கிட்டே இருக்கும்போது பேரலாக ட்ராவல் பண்ணலைன்னா அந்த இடம் கொஞ்சம் சிக்கல். அப்புறம் பணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக வந்து பொக்கிஷம் பட ஷூட்டிங்கில் கல்கத்தா போயிட்டோம். மொத்த எபிசோட் பதினஞ்சு நாள் ஷெட்யூல் சொல்லி போகிறோம். மொத்தம் முப்பத்தி ஒம்பது நாள் ஷூட்டிங். என்ன நீங்கள் இங்கே எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு. அங்கேருந்து வரும்போதே டெவிசிட்டி தன்னை கோடின்னு வர்றாரு. இது மாதிரி ஆட்டோகிராஃப் படம் கையில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கதாநாயகியை வாத்தியார் பரம்பல் அடிச்சிட்டாரு பையனை. அந்த க்ரஷ் ஃபீல்டில் வந்து அந்த த மலையில் ஒழுகுற தண்ணியில் கையை பிடிச்சிட்டு நிற்கணும். நாங்கள் ஷூட் பண்ணது சின்னாலப்பட்டின்ற ஊர். அங்கே சாதாரணமே குடிதண்ணி பிரச்சனை. ஐயா மையன் கேட்டாக ஒரு டிராக்டர் தண்ணியை கொண்டாட்டாங்க. இந்த டிராக்டர் தண்ணி தீர்ற வரைக்கும் ஒன் மோர், அது ஃபிலிம் வேறு.
ஒன் மோர் ஒன் மோர் நம்ம ரவிக்குமார் சார் சீன்னா ஒரு நாளில் ரெண்டு சீன் முடிச்சுட்டு போயிடுவார். அந்த ஸ்கூலில் வந்துட்டு கையில் அடிக்கிறதையே திருப்பி திருப்பி காலையில் எனக்கு வேலை எல்லாம் உட்காந்து பார்த்துட்டே இருந்துட்டு சாயங்காலம் கிளம்பி திண்டுக்கலுக்கு வரும்போது இப்படி நான் காரில் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து அப்படி பார்த்துட்டு இருந்தேன். என்ன இப்படி பார்க்குறேன்னா, இல்லை பழையூர்பட்டியிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் ஊராமுடி சொத்தை விற்றாலே நமக்கு பணம் பத்தாது, என்ன காலையிலேருந்து ஒரு லாரி தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்க, திருப்பி திருப்பி ஒன் மோருங்கிற ஃபிலிம்ங்கிற. ஆனால் என்ன நீ இப்படி பேசுற? நான் தான் பேசுவேன், காசியா ஃபிலிமியா, பத்தடி பன்னெண்டு அடி ஷாட்னா தப்பாக இருந்தாலும் ஓகே போட்டு வந்த கேமரா ஒன்று நாங்களா, தப்பு இருந்தால் ஓகேப்பா பரவாயில்லப்பா, பன்னெண்டு அடி இருபது அடி போச்சுரா போச்சுரான்னு. இப்போ டிஜிட்டல் வந்து என்ன போச்சு, அந்த டிசிப்ளினை காலி பண்ணிருச்சு. டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை, எவ்வளோ போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் டெக்னீஷியன்ஸுக்கு அந்த பயம் இல்லாமல் போச்சு. எங்களுக்கு ஒரு பன்னெண்டு அடி ஒரு ட்ராலி ஆடி இருக்கும். சரத்குமார் சார்லாம் ஒரு சார் ஓகே சார், நாங்கள் பதறுவோம். ஏங்க, ஏன்னா எங்களுக்கு அப்படி அப்படி அவ்வளோதான் எங்களுக்கு பெருமிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அது அப்படி இல்லை, வேற ஒன்று போயிடுச்சு. இப்போ அதை பார்க்கும்போது தான் இந்த கம்போசிஷன் வேல்யூனா என்ன, ஒரு டைரக்டர் ஒரு சீன் என்ன, எவ்வளோ பெரிய காவியத்தை கூட எடுங்க, அந்த சீனோட ஃபர்ஸ்ட் ஷாட் என்ன சொல்லுங்க, அந்த சீனுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் என்ன, யார் யார் எங்கே இங்கே நிற்க போறா, ஸ்டேஜிங் என்ன. ஒரு வெப் சீரிஸ் நல்லா வந்துருச்சு, இது வந்து வெறியாட்டம் போய் பாராட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபண்டமெண்டலாக கிளாரிட்டி இருக்கு இல்லைன்னா இந்த அவுட்புட்டு வராது. அது யாராக இருந்தாலும் சேரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். ஏன் சேரனுக்கு வருதுன்னா அந்த ஸ்கூல் டிசிப்ளின், சினிமாவுக்குள்ளே என்னென்ன பண்ணால் உருவாக்க முடியும். சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் அவர் எப்போவுமே அவருக்கு ஒரு பாணி இருக்கு. உடல் ஊனம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு, ஜாதி ஒரு பிரச்சனை இல்லைவாரு, திருமணமாயினாலும் பரவாயில்லைங்க, அந்த லவ்வில் இருக்கிற பொக்கிஷத்தை ஒன்று அவர் ஒரு கண்டென்ட் வச்சிருக்காரு, அந்த கண்டென்ட்டை சின்சியராக ட்ராவல் பண்ணுவார். இதை வந்து எனக்கு என்னோட எபிசோடு வரும்போது என்னென்னா, ஒரு சி ஒரு சின்ன கேரக்டர்னா விவசாயத்தை பிள்ளைகளை பார்க்கணும், ஊர்லேருந்து வந்த கேரக்டர் நீ வான்னு சொல்லி கூட்டி போயிட்டு அது உள்ளே போக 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 எனக்கு என்ன வந்துச்சு, ஃபஸ்ட்டு விமர்சனம் வரும். ம் cheran நல்ல வயலும் வாழும் எடுத்திருக்காரு, நீங்களும் நடிச்சிருக்கீங்க, எத்தனை போக மூட்டை வரும், கலைக்கூலி போட்டிங்களா, இப்படித்தானே படம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்ற விமர்சனம் முதல்ல வரும்ன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதையெல்லாம் அவருக்கு தெரியாதா என்ன? மீண்டும் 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 உள்ளுக்குள்ள போகும்போது அந்த ஊருக்கு ஃபஸ்ட்டு போய் மேல்மருவத்தூர்லேருந்து உள்ளே போய் உட்காந்தும்போது ஏகா ஒரு ஃப்ரேம் வச்சுருந்தாரு. நான் உள்ளே போனேன். இந்த மரமெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சேடா, மெயின் ரோட்லேயே போயிட்டு தமிழ்நாட்டில் விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம், ஆனால் உள்ளே போனால் அப்படியே இருக்குது. அதனுடைய இந்த இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச அனுபவம்லாம் அப்படித்தான். இதை நான் இன்னும் முழுசாக பார்க்கல. என்னென்னா மொபைலில் பார்க்குற பக்குவம் எனக்கு இன்னும் வரல. எனக்கு அந்த ஃப்ரேம் தெரியணும், சவுண்டிங் தெரியணும். நான் வந்து இன்னமும் ஒரு பூமர் அங்கிள் தான். சினிமாவை பார்க்குறதுனா எனக்கு ஒரு தேட்டரிக்கல் ஃபீல் இருந்தால் தான் பார்க்க முடியும். மொபைலில் ஏதாவது யூடியூப்போட சரி தான். அதனால் பார்த்ததுக்கப்புறம் தான் நிறைய பேச முடியும்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், so I speak in English. Hope that's all right. Firstly, I don't know where to start from.
This journey has been actually a journey for me, and uh, it's learning experience for lifetime. You know, uh, I think uh, after working in Hindi films, I was very curious how the South Indian film industry, industry works, and uh, I think God has been kind, and He put me across Cheran sir. Uh, I still remember I did one video call. Um, for the first time, I saw Cheran sir on the video call, and he's like, "Kashyap, come to Chennai, you know, you are confirmed." So I think uh, that was a turning point, and uh, uh, I saw Cheran sir's autograph. I think I was blown away, you know, how uh, like a simple story, he can put it across in a very uh, impactful way. I think that's the beauty of Cheran sir. Uh, I was kind of nervous, honestly speaking, when um, we were supposed to shoot, uh, shoot, start shooting in Delhi. I couldn't sleep the whole night. I was wondering, you know, uh, he's such a distinguished director, and um, uh, how I would pull it off. But the day we started shooting, I think he was so warm and welcoming to me, and uh, he made me so comfortable. And, you know, we just, you know, kept shooting, kept shooting, you know, every, like in a day, I think we did around uh, ten changes maybe. Um, so, and also the graph of the character was super intense. I think uh, this is the character which is the most difficult character which I've done till now. Uh, thank you, Cheran sir, for uh, believing in me and giving me this opportunity. Uh, I'm here on this stage with this distinguished actors and uh, personalities. Um, uh, it's, it's like a dream for me to be here. Uh, thank you so much, the media people and all of you present here who took out so much time and uh, you are showing us so much love. It means a lot, and uh, people, uh, you know, people have been messaging me uh, about the web series. Everybody's loving it. So keep showing us your love, and uh, thank you so much. Also, I would like to add um, all the co-actors, Sharath sir, uh, Aari, uh, Kalai, Prasanna, Divya Bharti, and Anju Kurian. I think everybody were just so fantastic and welcoming. I never felt that, you know, I'm an outsider, like I'm, I've come from the Hindi film industry. It felt like a family, you know, being on set every day, going to the set, and I think it was wonderful. Thank you so much, all the technicians, Ekambaram sir, uh, Pari, good to see you, bro. Uh, Satya sir, I think uh, it's like a teamwork, and uh, definitely you can see the result, you know, um, uh, the hard work and the passion that we have put in Journey. Uh, thank you so much, everyone, for having me here, and keep showing us your love.
ஏன்னா அவருக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ரொம்ப சந்தோஷம். மிஸ்டர் ஜென்டில்மேன் கேமராமேன் நன்றி. சத்யா சார், எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
Class and quality never ages. அதுக்கு ரெண்டு examples. One is my good friend and junior in college Sarath and Cheran. இதுக்கு வயசே கிடையாது. கிளாஸ் குவாலிட்டிக்கு வயசே கிடையாது. You are immortal. You will live long, not just through your work but the quality of your work. Thank you so much Cheranji for making me a part of this. என்னை இந்த பயணத்தில் உங்களோடு இணைத்து கொண்டதுக்கு நன்றி. ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லணும். டைரக்ட் பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு, அண்ணே உங்களுக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேருக்கு யார் ஃபேவரட்னு, அவரை மனசில் நினச்சிக்கங்க, நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிடுங்கன்ட்டார். ரெண்டு பேரும் தீவிர சிவாஜி சார் ரசிகர்கள். ஸோ இவர் கிளியர், நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள், எல்லாம் கரெக்டாக வரும் அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஷார்ட்டு நான் அப்போ டிஓபி பற்றி யோசித்தேன். இருட்டுதே இருட்டுதே, இப்படி போனால் என்ன பண்ணுவாங்கன்னு, என்ன மேஜிக் பண்ணுறாங்கன்னே தெரில. அது இன்னி வரைக்கும் எனக்கு புரியல. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.